என்று சொன்னால் தேவையில்லை.
அது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா COMBO ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். வெண்டையிலே ஒரு பத பன்னிரெண்டு ரகம் பன்னிரெண்டு ரகம் வந்து இரநூறுபான்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
ஏனென்றால் இந்த நாட்டுக்கு தேவையான அளவை விட அதிகமான அரசியல் கட்சிகள் வந்திருக்கிறது.
கமர்ஷியலாக போகக்கூடிய வெண்டை ரகங்களை எடுத்து ஒரு பன்னிரெண்டு வெரைட்டி வந்து இரநூறுபான்ற ரேஞ்சுக்கு COMBO ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்கோம்.
சரி, இந்த அரசியல் கட்சிகளை ஏதாவது நெறிப்படுத்த முடிந்ததா என்று சொன்னால் நெறிப்படுத்த முடியவில்லை.
நம்ம வெண்டைக்காய் ரகங்களை சேகரிக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்குங்களுக்கு இந்த மாதிரி ரகங்களை கலெக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குன்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
அதையெல்லாம் சொல்லுவது யார்? தேர்தல் கமிஷனுடைய தேர்தல் ஆணையர் சொல்லுகிறார். அமெரிக்காவிலே மென்ஹாட்டனில் இருக்கக்கூடிய பர்கர் உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஐயங்கார் பேக்கரிக்கு வந்திருக்கிறது.
வெண்டையிலுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டி இருக்குது. இதை வந்து யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவோம், யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவோம். இது வந்து சிகப்பு உருட்டு வெண்டைன்னு சொல்லுவோம்.
அது யாருனால் வந்தது என்று சொன்னால் அந்த கட்டமைக்கப்பட்ட புதிய பொருளாதார கொள்கையினால்.
இது வந்து ஆறுபட்ட சிகப்பு நீல வெண்டைன்னு சொல்லுவோம். இது வந்து பச்சை உருட்டு வெண்டைன்னு சொல்லுவோம்.
இதை மாற்றுவதற்கு ஒரு மாற்று முறை தேவை, மாற்று அணுகுமுறை தேவை.
நல்லா கமர்ஷியல் வெரைட்டியும் கூட. இது வந்து எட்டுப்பட்ட சிகப்பு வெண்டைன்னு சொல்லுவோம்.
அந்த மாற்று அணுகுமுறையை யார் சொன்னார் என்று சொன்னால் காந்தி சொன்னார், அரவிந்தர் சொன்னார்,
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து காஃபி வெண்டை. இது காஃபி வெண்டைனா ஏன் காஃபி வெண்டைன்னு பார்த்தோன்னா அந்த காஃபி வாசனை ஸ்மெல்லு வரும். அந்த விதையை எடுத்து இப்படி உரசும் போது பார்த்தீங்கன்னா காஞ்சி நெத்துலேருந்து விதையை எடுத்து இப்படி உரசும் போது பார்த்தீங்கன்னா நல்லா காஃபி ஃப்ளேவர் வரும்.
வள்ளலார் சொன்னார், அனைவரும் சொன்னார்கள். ஆனால் மக்களிடம் இன்றைக்கு எடுத்துச் செல்வதற்கு யாரும் கிடையாது.
அதனால் இதுக்கு பேர் காஃபி வெண்டை. நம்ம அந்த விதையை பொண்ணு வறுத்து பொடி பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி போட்டு சாப்பிட்லாம்.
அதைத்தான் கடைசியாக நம்மாழ்வார் ஐயா அவர்கள் சொன்னார், மிக எளிய மொழியில் மக்கள் மொழியில் அத்தனையும் சொல்லிவிட்டு சென்று விட்டார்.
அவ்வளோ மணமாக இருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக கா காஃபி எப்படி சாப்பிடுமோ அதை விட இந்த வெண்டை விதையோட காஃபி பொடியிலேருந்து செய்யக்கூடிய காஃபி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும்.
அவைகளெல்லாம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால் விவசாயம் என்பது புரிந்த வகையில் இருக்கிறது, மற்றவையெல்லாம் திருக்குறள் போலவே இருக்கிறது, ஒன்னே முக்கால் அடியில்தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு கொம்பு வெண்டைன்னு சொல்லுவோம். நம்ம மாட்டு கொம்பை இன்னும் பிஞ்சு ரொம்ப பிஞ்சு இது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் நீட்டமாக வரும், நல்லா நீட்டமாக வரும்.
அவைகளை எல்லாம் நாம் மீட்டெடுப்பு செய்ய வேண்டும், அதற்கு ஆய்வு நடத்த வேண்டும், மக்கள் திரளை கொண்டு வர வேண்டும், மக்களிடம் விழிப்புணர்வு உருவாக்க வேண்டும்.
நம்ம மாட்டு கொம்பு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சைஸ் இப்படி மாதிரி நல்லா வளைஞ்சு வரும் இது.
அதற்கு இப்படிப்பட்ட பல்வேறு விதமான சமூக இயக்கங்கள் உருவாக்க வேண்டும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வெண்டையிலே இது வர வெள்ளை உருட்டு வெண்டைன்னு சொல்லுவோம்.
மறந்து விடாதீர்கள், எத்தனை அரசியல் கட்சிகள் இந்த நாட்டில் உருவானதோ அதே போல சமூக இயக்கங்கள் உருவாக வேண்டும்.
இதுவும் நல்லா கமர்ஷியல் வெரைட்டி தான். இதில் மூணு வெரைட்டி இருக்குது. இந்த இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கோடு வராது, ஒரு மாதிரி முழு முழுன்னு இருக்கும், வெள்ளை கலர் இருக்கும், வெள்ளை உருட்டு வெண்டைன்னு சொல்லுவோம் இது பேர்.
ஒரு முறை ஒருவன் ஆய்வு செய்தான், இத்தாலியில் இருக்கக்கூடிய ஜனநாயகம் சிறப்பான ஜனநாயகமாக இருக்கிறது என்று சொன்னார்கள் என்று சொல்லி அந்த நேரத்தில் இத்தாலிக்கு சென்று ஒரு ஆய்வினை செய்தான்.
இதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா பர்கண்டி வெண்டைன்னு சொல்லுவோம். இந்த பர்கண்டி வெண்டை கொஞ்சம் நான் பார்த்த வரைக்கும் பர்கண்டி வந்து கொஞ்சம் நல்லா கூடுதல் சுவையாக இருக்குது.
அந்த ஆய்வில் என்ன கண்டுபிடித்தான் என்று சொன்னால், அதிகமான குடிமை சமூகங்கள் அதிகமான வேலையினை இங்கே செய்திருக்கிறது.
காய்ப்பு கம்மியாக இருக்கும். அப்படின்னா ஒரு பதினஞ்சு டு பதினாறு பதினேழு காய்ப்புக்கு வருது. ஆனால் சுவை வந்து கூடுதலாக நல்லா இருக்குது இந்த வெரைட்டியில்.
ஆகையினாலே தான் அந்த ஜனநாயகம் வலுப்பெறுகிறது.
அடுத்து வெண்டையிலே இது பார்த்தீங்கன்னா குட்டை பருமன் வெண்டைன்னு சொல்லுவோம்.
இன்றைக்கு உலகத்திலே ஜனநாயகம் குறுகிக் கொண்டே வருகிறது, வியாபிக்கவில்லை.
இதுவும் ஒரு வகையான வெண்டை தான். நம்ம இது பா வெண்டைக்காயிலே பார்த்துருப்போம், பருமன் வெண்டைன்னு பார்த்துருப்போம்.
தேர்தல் நடக்கிறது.
இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்.
தேர்தல் நடந்த இடங்களிலெல்லாம் ஜனநாயகம் இருக்கிறதா என்றால் தேர்தலின் மூலமாக ஆட்சியாளர்கள் வருகிறார்கள்.
ஆனால் இது சைஸ் இவ்வளோ தான், மீடியமாக தான் இருக்கும். ஆனால் கலருக்கு வந்து அடர் பச்சையாக இருக்கும். இதுவும் ஒரு வெண்டை வெரைட்டி தான்.
ஆட்சியாளர்கள் மக்களாட்சி எப்படி நடத்தப்பட வேண்டுமோ என்று நடத்துகிறார்களா என்று சொன்னால் இல்லை என்பதை நான் சொல்லவில்லை.
அடுத்து என்ன பார்ப்போம், இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஒக்ரான்னு சொல்லுவோம், நட்சத்திர வெண்டைன்னு சொல்லுவோம், பச்சை பருமன் வெண்டைன்னு சொல்லுவோம்.
இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அந்த அறிக்கை மட்டும் கூறுகிறது.
இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வரும். ஒரு அஞ்சு வெண்டைக்காய் இருந்தாவே போதும், நம்ம ஒரு ஒரு சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
இன்னொன்றை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
அந்த மாதிரி ஒரு ரகம் வந்து நட்சத்திர வெண்டைன்னு சொல்லுவோம் இது பேர்.
என்னவென்று சொன்னால், தயவு செய்து நாம்